தமிழகத்தில் அரசு வேலைவாய்ப்பிற்காக அறுபத்தி ஏழு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் பேர் பதிவு செய்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அக்டோபர் வரையிலான வேலைவாய்ப்பு பதிவு தொடர்பான தரவுகளை வேலைவாய்ப்பகம் வெளியிட்டுள்ளது. அதில் அரசு வேலைவாய்ப்பிற்காக அறுபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பதிவு செய்துள்ளனர் என்றும், அவர்களில் முப்பத்தி ஓரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் ஆண்கள் என்றும், முப்பத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பெண்கள் என்றும், இருநூற்றி அறுபத்தெட்டு பேர் மூன்றாம் பாலினத்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட பள்ளி மாணவர்கள் பதினெட்டு லட்சம் பேர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காத்திருப்போரில் பத்தொன்பது முதல் முப்பது வயது உள்ளவர்களில் இருபத்தி எட்டு லட்சம் பேர் எனவும், முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் பதினெட்டு லட்சம் பேர் எனவும், நாற்பத்தி ஆறு வயது முதல் அறுபது வயதுடையவர்கள் இரண்டு லட்சம் எனவும், அறுபது வயதிற்கு மேற்பட்டோர் ஐயாயிரத்தி அறுநூற்றி இரண்டு பேர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு வேலைக்காக காத்திருந்து மொத்த நபர்களின் எண்ணிக்கையில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேர் மாற்றுத்திறனாளிகள் எனவும் தரவுகள் தெரிவிக்கின்றன.